ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 2. ஸ்ரீ யுதிஷ்டிர உவாச்ச பகவன் ஸ்ரோத்தும் இச்சாமி நிருணாம் தர்மம் சனாதனம் வார்ணாசிரம ஆச்சாரயுதம் யத் புமான் விந்ததே பரம். ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. சனாதன தர்மம் என்றாலே பக்தி தொண்டு என்றுதான் பொருள். சனாதன என்ற சொல்லானது எது நித்தியமானதோ, எது மாற்றமில்லாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் தொடர்கிறதோ அதை குறிக்கிறது. ஜீவராசியின் நித்திய கடமை என்ன என்பதை நாம் பல தடவைகள் விளக்கியிருக்கிறோம். இது சைத்தன்ய மகாபிரபுவால் பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. ஜீவேர ஸ்வரூபஹோய் கிருஷ்ணேர நித்ய தாசா. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே ஜீவராசியின் உண்மையான கடமையாகும். ஒருவன் இந்த கொள்கையிலிருந்து விலகிச் செல்ல விரும்பினாலும் அவன் என்றும் ஒரு சேவகனாகவே இருக்கிறான். ஏனெனில் அதுவே அவனுடைய நித்தியமான நிலையாகும். இருந்தாலும் ஒருவன் மாயையான பௌதீக சக்திக்கு சேவை செய்கிறான். ஆகவே மனித சமுதாயம் உண்மையான லாபம் இல்லாமல் ஜட உலகிற்கு சேவை செய்வதற்கு பதிலாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்யும்படி வழிகாட்டும் ஒரு முயற்சியாகவே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மனிதன், மிருகம், பறவை முதலான ஒவ்வொரு ஜீவராசியும் சேவை செய்வதில் ஈடுபட்டுள்ளது என்பதே நமது உண்மையான அனுபவமாகும். ஒருவனுடைய உடலோ அல்லது மதமோ மாறுபடலாம் என்றாலும் ஒவ்வொரு ஜீவராசியும் யாரோ ஒருவரின் சேவையில்தான் எப்போதும் ஈடுபட்டு இருக்கிறது. எனவே இந்த சேவை மனப்பான்மைதான் நித்தியமான கடமை எனப்படுகிறது.
இந்த நித்திய கடமையை வார்ணாசிரம ஸ்தாபனத்தின் மூலமாக ஒழுங்குபடுத்த முடியும். இந்த வர்ணாசிரம ஸ்தாபனத்தில் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர் என்ற 4 வர்ணங்களும் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற 4 ஆசிரமங்களும் இருக்கின்றன. இவ்வாறாக யுதிஷ்டிர மகாராஜா மனித சமுதாயத்தின் நன்மைக்காக சனாதன தர்ம கொள்கைகளை பற்றி நாரத முனிவரிடம் வினவினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.